Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான புடலங்காய் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு க்ளீன் பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. இதை ஊறுற கேப்பில் நம்ம புடலங்காய் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சோக் பண்ண பருப்பு எல்லாத்தையுமே வந்து ஒரு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு மூணு டு நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்துருச்சு, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை அண்ட் இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து வரமிளகாயும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளியை வந்து இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயும் இது கூடயே சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கும் போது எண்ணெயிலே ஓரளவு ஃப்ரை ஆகிடும். ஸோ இப்போ வந்து அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து இது கூடயே சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. இது கூட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்புலாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஃபைனலாக கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ், அதாவது கொத்தமல்லி தலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த புடலங்காய் கூட்டு. ஸோ நார்மலாக நம்ம தேங்காய் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பருப்பெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான புடலங்காய் கூட்டு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோஸும் போஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹெல்தி ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.